ஹாய் மக்களே, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். அதுக்கு தேவையான திங்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 ஸ்வீட் பொட்டேட்டோவை பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் வெல்லம். நீங்கள் இதுக்கு பதிலாக நாட்டு சக்கரை, கருப்பட்டி எதுவாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன், இட்லி மாவு. புளிக்காமல் இருந்தால் நல்லாயிருக்கும், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். தென் கொஞ்சம் தேங்காய் திருவி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஒரு கப் கோதுமை மாவு, ஒரு கப் பால். நம்ம குழிப்பணியாரம் தாங்க இதில் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஸ்வீட் பொட்டேட்டோவை நல்லா மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஏலக்காய் பொடி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தென் இந்த துருவிய தேங்காவையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த வெல்லத்தை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த இட்லி மாவும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கோதுமை மாவும் ஆட் பண்ணிக்கோங்க. பால் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி நம்ம அந்த மாவு ரெடி பண்ணிடலாம் குழி பணியாரத்துக்கு. கொஞ்சமாக சால்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு இதை மிக்ஸை ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப லிக்விடாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் செமி சாலிடாக இருக்கட்டும், இப்படி இருக்கணும். தென் இது ஒரு 10 மினிட்ஸ் ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சிடுங்க. இந்த பணியார சட்டியில் எல்லாத்துலேயும் கீ கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு எடுத்து எல்லாத்துலேயும் ஊற்றிடுங்க. அதாங்க, இதை நல்லா திருப்பி போட்டு 2 முறை நல்லா குக் ஆனதுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். கழித்து நல்லா குக் ஆனதுக்கப்புறம் திருப்பி போட்டிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். திரும்ப இந்த 5 மினிட்ஸ் இது நல்லா குக் ஆனதுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணி சாப்பிடலாம். ஸ்வீட்டான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.